மோசையினுடைய அதே இருதயம் உங்களுக்குள்ள இருக்கலாம். Thank you Jesus. எனக்கு முன்பாக இருக்கிற நிறைய பேர் வேகமா ஓடிட்டாங்க. நானும் அவர்களும் ஒன்றாய் தான் இந்த ஓட்டத்தை ஆரம்பிச்சோம். ஆனா அவங்கள திரும்பி பாருங்க பாஸ்டர், என்னுடைய கண்ணு கட்டாத தூரத்துக்கு அவங்க ஓடிட்டாங்க. அவங்க ஒரு பெரிய லட்சியத்தை அடைஞ்சிட்டாங்க, ஒரு பெரிய வெளிச்சத்தை அவங்க பார்த்துட்டாங்க. ஆனா நான் இவ்வளவு அவங்களுக்கு பின்னாடி கிடக்கிறேனே, இவ்வளவு தூரம் அவங்களுக்கு பின்னாடி நான் கிடக்கிறேனே, நான் இனி நினைச்சா கூட அவங்களுக்கு வேகமா ஓட முடியாது, நான் நினைச்சா கூட அந்த டார்கெட்டை என்னால பண்ண முடியாது, நான் ஒரு நாளாவது பயன்பட மாட்டேனா, நான் ஒரு நாளாவது அந்த வெற்றியை அடைய மாட்டேனா? அப்படிப்பட்ட ஏக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு. இல்ல, உன் டைம் முடியல, உன் நேரம் முடியல, உன் நாட்கள் முடியல, உனக்காக நான் குறித்திருக்கிறதை ஹல்லேலூயா, அவர்களை விட வேகமாய் உன்னை ஓட பண்ணுகிற கர்த்தர். ஆமென். ஆபிரகாமுடைய காலம் முடிஞ்சிருக்கலாம், ஆபிரகாமுடைய நேரம் முடிந்திருக்கலாம், ஆனால் கர்த்தர் ஆபிரகாமுக்கு என்று வைத்திருக்கிற நேரம், கரங்களை தட்டி உன் பிள்ளைகளுக்கான நேரம், நல்ல கரங்களை தட்டி, இனிதான் உன்னை பயன்படுத்துகிற நாள், இனிதான் உங்களை கர்த்தர் பயன்படுத்துகிற நாள், இனிதான் உங்களை பெரிய இடத்துல கொண்டு போகிற நாள், இனிதான் பொறுப்புகளை கர்த்தர் கொடுக்கிற நாள், இனிதான் பதவி உயர்வுகளை கொடுக்கிற நாட்கள், இனிதான் கர்த்தர் ஆளுகையை கொடுக்கிற நாட்கள். ரிதாலர கதனருலப சந்தரப லோதரல ஹதரம. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. நீங்க உங்களை ஆகாது என்று தள்ளின கல்லாய் நீங்க உங்களை இந்த சூழ்நிலையை பார்த்து நீங்க புறக்கணிக்க வேண்டாம், புறக்கணிக்க வேண்டாம். கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கான 40 ஆண்டுகள் முடிந்தது, ஆனால் நான் உனக்கு கொடுக்கிற 40 ஆண்டுகள் இன்னையிலிருந்து ஆரம்பமாகும். ஹல்லேலூயா. உங்களுக்கான 10 வருஷம் முடிஞ்சிச்சு பிரதர் சிஸ்டர், உங்களுக்கான 15 வருஷம் முடிஞ்சிச்சு பிரதர் சிஸ்டர். நீங்க நினைச்ச அந்த டார்கெட்டு, நீங்க நினைச்ச அந்த வயசுக்குள்ள அடைய முடியல. நீங்க ஒரு எண்ணத்தை வச்சு இந்த வயசு இந்த நாள் அப்படின்னு வச்சிருக்கீங்க, அதுல உங்களால பண்ண முடியல. இல்ல இல்ல இல்ல, உங்களுடையது முடிஞ்சாலும் கர்த்தருடையது இன்னையிலிருந்து ஆரம்பமாகிறது. ஆமென். கோடாரியையும் பிளேடையும் ஒரு இடத்துல வச்சு, கோடாரி வந்து பிளேடை பார்த்து நீ குறைஞ்சவன் நான் பெரியவன் சொல்லிட முடியாது. நீ என்னை விட ரொம்ப குட்டியா இருக்க, நீயும் வெட்டுற நானும் வெட்டுறேன், ஆனா நான் மரத்தை வெட்டுறேன், உன்னால மரத்தை வெட்ட முடியுமான்னு கேட்க முடியாது. கோடாரி மரத்தை வெட்டும், ஆனா முடிய வெட்ட முடியாது. ஆனா பிளேடு மரத்தை வெட்டலைனாலும் முடிய வெட்டிடும். அதனால நல்லா நினைச்சுக்குங்க, நீங்க கோடாரி ஆகணும்னு நினைக்காதீங்க, நீங்க கோடாரி ஆகணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு கொடுத்ததை உங்க மூலமாய் கர்த்தர் நிறைவேற்றும்.
நீங்க அவங்களோட குறைவு கிடையாது. உங்களுக்குரியதை நீங்க செஞ்சா போதும். உங்களுக்கு உரியதுல நீங்க வெற்றி அடைஞ்சா போதும். உங்களுக்கு உரியதுல நீங்க சாட்சியா இருந்தா போதும். உங்களுக்கு உரியதுல நீங்க சந்தோஷம் அடைஞ்சா போதும். ஆமேன்னு சொல்லுங்கள் பார்க்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். அவர் உங்களை சீர்படுத்த வல்லவர். ஆமேன்னு சொல்லலாம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? பாடலாமா எல்லாரும் சேர்ந்து? நான் இனி பயன்பட மாட்டேனோன்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் 40 ஆண்டுகளாக ஒரே வனாந்திரத்தை பார்த்து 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 மோசேயை போல நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஆண்டவரே, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இனி நான் எகிப்திற்கு போய் என்ன பண்ண போறேன்? நான் இனி எகிப்திற்கு போய் நான் என்ன செய்வேன்? போதும் ஆண்டவரே, 80 வயசு முடிஞ்சிச்சு. இனி போய் அலைஞ்சு இனி போய் ஆட்களை ஆதாயப்படுத்தி போதும். எனக்கு 2 பிள்ளைங்க பிறந்துட்டாங்க, சின்னதா செட்டில் ஆயிட்டேன். என் வாழ்க்கை முழுக்க முட்செடியே நான் பார்த்துட்டேன். என் கண்களுக்கு முன்னாடி ஒரு முட்செடி இருக்குது. ஆனா நான் முட்செடியில திருப்தி ஆயிட்டேன். இந்த ஜெபத்தில் இருக்கிற அநேகர் அப்படித்தான். உங்களுக்கு கொடுத்திருக்கிற முட்செடியிலே நீங்கள் திருப்தி அடைந்து விட்டீர்கள். எனக்கு இந்த முட்செடி போதுமானது. ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், இல்லை, உன் முட்செடியிலே அக்கினி எரிகிறது, ஆனால் அது சாம்பலாகவில்லை. என்ன அர்த்தம்? எல்லாரும் பார்க்கறதுக்கு உன் வாழ்க்கை முட்செடி தான் மகளே. ஆனா அக்கினியே அதன் மேல விழுந்தாலும் அது எரிய பண்ண முடியாது. என் வாழ்க்கையில நிறைய முட்களை மட்டுமே நான் பார்த்திருக்கிறேன். தேவ பிள்ளையே, இந்த சாதாரணமாய் பயன்படுத்துகிற அந்த ரோஜா பூவை பார்த்தீங்கன்னா கூட அதை சுத்தி நிறைய முள்ளு தான். ஆனாலும் அது தன்னுடைய செடியிலே வளர வைக்கிற பூ நிறைய பேருக்கு பிரயோஜனமா அமையுது. நிறைய பேருடைய இருதயம் உடைந்து ஆறாய் ஊற்றப்படுவது போல நான் உணர்றேன்.
நான் ரொம்ப லேட் பாஸ்டர், நான் ரொம்ப காலதான். பாருங்க பாஸ்டர், என் கூட இந்த ஊர்ல வந்தவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க பாருங்க பாஸ்டர். அவன் எல்லாம் என்ன கேவலமா திரும்பி பார்க்கறான் பாஸ்டர். அவன் வேகமா குதிரை மாதிரி முன்னாடி ஓடிட்டு இருக்கும்போது நான் ஆமை மாதிரி பின்னாடி நடந்து நடந்து வர்றேன். அதுலயும் 10 அடி ஏறினா 10 அடி சறுக்கிறேன். எனக்கு நம்பிக்கையே விட்டு போயிடுச்சு பாஸ்டர். இனி என் பிள்ளைகளுக்காக நான் என்ன செய்ய போறேன், என்ன பண்ண போறேன்? ஏதோ ஒரு நடைபணமாய் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சரி, நல்லபடியா போய் சேர்ந்தா போதும் பாஸ்டர். இல்ல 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 மகளே, இல்ல இல்ல, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? 40 வயதிற்கு முன்பாக இருந்த அதே பலன் இப்போ உங்ககிட்ட இருக்கு மோசே. உன் மனசுதான் பலவீனமாயிடுச்சு, ஆனா வேற ஒன்னும் பலவீனமாகல. நான் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் பலவீனமாகல, நான் உனக்கு கொடுத்த வார்த்தை பலவீனமாகல. நீ பலவீனமானாலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தை பலவீனமாகல, பலவீனமாகல. அந்த வார்த்தை அன்னைக்கு எந்த உயிரோட இருக்குதோ அதே உயிரோட இன்னைக்கும் இருக்குது. அவர் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஓ, கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், இயேசுவே நன்றி. ஓ, சீர்படுத்துவா, ஸ்திரப்படுத்துவா, பலப்படுத்தி நிலை நிறுத்துவா. உன்னை சீர்படுத்துவா, ஸ்திரப்படுத்துவா, பலப்படுத்தி நிலை நிறுத்துவா. உன்னை பலப்படுத்தி நிலை நிறுத்துவா. பாடுவோம் எல்லாரும்.
பலப்படுத்தி நிலை நிறுத்துவார்.
உன்னை
இல்லாமல்
செய்வேன் சொன்னோர் முன் இடம் கொள்ளாமல்
பெருகச் செய்யும் தேவன்.
உன்னை இல்லாமல்
செய்வேன் என்று சொன்னோர் முன் இடம் கொள்ளாமல் பெருகச் செய்யும்
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
உன்னை சீர்படுத்துவார். ஜபத்தோட ஜபத்தோட ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிற வாலிப தம்பிய வாலிப தங்கச்சிய இப்போ இப்போ நினைச்சுங்க ஆண்டவரே, அந்த வாழ்க்கை சீராகட்டும். நிலை நிறுத்துவார், உன்னை பலப்படுத்தி நிலை நிறுத்துவார், உன்னை பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். இப்ப சொல்லு, கொஞ்ச காலம் கண்ட பாடுகள் எல்லாமே பனி போல உந்தன் முன்னே உருகி போகும். கொஞ்ச காலம் கண்ட பாடுகள் எல்லாமே உருகி போகும். உன் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே மாறும். உன் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே மாறும். புது நம்பி உன்னை சேரும், புது நன்மைகள் உன்னை. இப்ப கைகளை மேல தட்டி சொல்லுவோமோ, சீர்படுத்துவார், பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். சொல்லுவோம் நன்றி அப்பா, நன்றி. ஓ ஹல்லேலூயா. உன்னை பலப்படுத்தி நிலை நிறுத்துவார், உன்னை பலப்படுத்தி நிலை. இப்ப சொல்லுங்க எல்லாரும், மேன்மையை தடுக்க நின்ற, மேன்மையை தடுக்க நின்ற கூட்டங்கள் எல்லாமே
வணங்கி நிற்கும். மேன்மையை தடுக்க நின்ற கூட்டங்களில் தாமே
ஓ திரும்ப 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 மேன்மையை தடுக்க நின்ற கூட்டங்கள் எல்லாமே
கூட
ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா. பாருங்கப்பா, எதிரிய பாருங்கப்பா, சத்துருவ பாருங்க ஆண்டவரே.
கூட்டங்கள் எல்லாம்
நீங்க வழக்காட மாட்டீரோ? நீங்க எழும்பி நிற்க மாட்டீரோ? நீங்க நியாயம் செய்ய மாட்டீரோ? எந்த மட்டும் சத்துரு கர்ச்சித்து கொண்டு திரிவான்? எந்த மட்டும் சத்துரு தூற்றி கொண்டு திரிவான்? எந்த மட்டும் வஞ்சகத்தை மனதிலே வைத்து திரிவான்? நியாயம் செய்ய மாட்டீரோ? நீர் நியாயம் செய்ய வேண்டும். நீர் எழும்பி நிற்க வேண்டும். நீர் பரிந்து பேச வேண்டும். நீர் அடைக்கலம் கொடுக்க வேண்டும். நீங்க தண்டிக்க வேண்டாம், தண்டிக்க வேண்டாம். ஆனால் நீங்க கேள்வி கேட்கணும்ல ஆண்டவரே, நீங்க கேள்வி கேட்கணும்ல ஆண்டவரே. மேன்மையை தடுக்க நின்ற கூட்டங்கள் எல்லாமே கூட என்று கரங்களை தட்டி பாட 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 அந்த சத்துரு வெட்கப்பட்டு போனான். தேவன் இப்போ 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 நியாயம் செய்யணும். நீங்க நியாயம் செய்யணும். நீங்க நியாயம் செய்யணும். நீங்க நியாயம் செய்யணும். நீங்க நியாயம் செய்யணும். இப்போ இப்போ நான் ஜெபிச்சுட்டே இருக்கும்போது நீங்க நியாயம் செய்யணும். நீங்க அப்படி விட்டுறக்கூடாதுப்பா. இல்ல சத்துருக்கு எடுத்த கையா போயிடக்கூடாது இல்லப்பா. என் பிள்ளைகளை வெட்கப்படுக்கிற நினைக்கிற சத்துருக்கு எடுத்த கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறாங்கல்ல. கேட்கறதுக்கு யாருமே இல்லை. அவனை தொட்டா யாரு கேட்பா, அவளை தொட்டா யாரு கேட்பான்னு நினைக்கிறாங்கல்ல. இல்ல, எங்களை கேட்டு எங்களை சொன்னா எங்களை அப்படி பண்ணா கேட்கறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. அவனை கேட்கறதுக்கு ஒருத்தர் உண்டு, அவனை கேட்கறதுக்கு ஒருத்தர் உண்டுன்னு நிரூபிக்கிற காலம் வரணும். ஓ ஹல்லேலூயா. உன்னை படைத்தவர் தந்திட்ட காயங்கள் மாறும். உன்னை படைத்தவர் தந்திட்ட காயங்கள் மாறும். புது மேன்மை உன் கையில் சேரும். ஓ உன் மேன்மைகள் உன்னை படைத்தவர், உன்னை படைத்தவர் தந்திட்ட காயங்கள் மாறும். உன்னை படைத்தவர் தந்திட்ட. இப்போ இப்போ சிஸ்டர், அந்த காயத்தை கர்த்தர் மாற்றுகிறது மாதிரி, அந்த காயத்தை ஆற்றுறது மாதிரி, கீலேயாத்தின் பிசின் தைலத்தோடு ரண வைத்தியராகிய இயேசு, ரண வைத்தியராகிய இயேசு, இஸ்ரவேலுடைய அடிக்காயத்தை ஆற்றுகிற ரண வைத்தியராகிய இயேசுனுடைய அந்த தைலத்தோடு, அந்த பரிசுத்த தைலத்தோடு இதோ உன்னிடத்தில் வந்து மனிதர்கள் படுத்தின காயங்கள், சொந்தங்களால் பட்ட காயங்கள், அந்த காயத்தை ஆற்றுவதற்கு இன்று இந்த மாதத்திலே, இந்த முதல் வாரத்திலே, ஹல்லேலூயா, கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் பலத்த விதமாய் செயல்படுகிறார்.
ஓ நன்றி. படைத்தவர் தந்திட்ட காயங்கள் மாறும். உன்னை படைத்தவர் தந்திட்ட காயங்கள் மாறும். உன்னை படைத்தவர் காயங்கள் மாறும். மேன்மை உன் கையில் சேரும். உன் மேன்மை உன் கை. கரங்களை மேல தட்டி சீர்படுத்துவா. ஓ சீர்படுத்துவா, சீரப்படுத்துவா, பலப்படுத்தி நிலை நிறுத்துவா. இந்த பாடலை, இந்த வரிகளை சொல்ல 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 ஸ்பீட். இயேசுவே நன்றி நன்றி. ஓ உன்னை பலப்படுத்தி நிலை நிறுத்துவா. உன்னை பலப்படுத்தி நிலை நிறுத்துவா. உன்னை பலப்படுத்தி நிலை நிறுத்துவா. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா.